இல்லை இல்லை தலைவரா, பொருட்காட்சியில் ஏதோ சென்ட் புதுசாக வந்து சென்ட் கடை வச்சிருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்களோ, உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரியுமா?
ம் இல்லையே, என்ன எதுவும் கேள்விப்படல. நீங்கள் எதுவும் கேள்விப்பட்டீங்களா?
சென்ட் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பரபரப்பாக நிறைய பேர் பொருட்காட்சி போயிட்டு வரவங்க சொல்கிறாங்களா, அதனால கேட்குறேன், உங்களுக்கு எதுவும் தெரியுமான்னு கேட்டேன்.
வாங்க போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
பத்து ரூபா அப்படின்னு நாங்களும் வண்டியை தூக்கிட்டு போனோம்.
பார்த்துருவாங்க.
போனேன்னு சொல்லிட்டு டிராஃபிக் இருக்காது, நம்ம ஊரை தான் ஊரை சுற்றி ஃபுல்லாக ரவுண்டானா இருக்கேன்னு சொல்லி போய் பார்த்தா ரவுண்டானா இருந்தாலும் டிராஃபிக் இருக்கும் போல தெரியுது. பெரிய கண்டெய்னரை கொண்டு விட்டாங்க, சரியான டிராஃபிக்னு வைங்களேன். எப்படி அதுலேருந்து எஸ்கேப் ஆகி எப்படியோ பொருட்காட்சி கிட்ட போயிட்டோம். பொருட்காட்சிக்கு வந்தாச்சுங்க. வந்ததுக்கப்புறம் சுண்டக்கா காப்பான சுமக்கூலி முக்காப்பானு சொல்லுவாங்க தெரியுமா ஒரு டைலாக், அந்த மாதிரி வண்டி பார்க்கிங்க்கு, அதாவது உள்ள போறதுக்கு பதினஞ்சு ரூபாயா, வண்டி பார்க்கிங்க்கு முப்பது ரூபாயா. நிலைமையை பார்த்தீங்களா? சரி வாங்க இன்னும் உள்ள என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். உள்ள வந்த உடனே அப்படி சுத்தி பார்த்தா ராட்டினம்லாம் வேற மாதிரி இருக்கு. ஆனா கூட்டம் சுத்தமா இல்லை, என்னமோ தெரியல. ஒருவேளை I think நான் நினைக்கிறேன் பைக் பார்க்கிங் முப்பது ரூபா இருக்கனால யாரும் வரமாட்டேங்காங்கன்னு நினைக்கிறேன். பஞ்சு முட்டாய் வெறுமுன்ன சுத்துது. இவ்வளோ இடத்துல எந்த கடையை போய் தேடா? இங்கதான் அத்தர் வாடை வருது. அனிமா அங்கதான் அண்ணன் இருக்கு பாருங்க கடை. ஏய், நம்மள்ட்ட ஏதோ ஃபிளேவர் கொடுத்தா அதே மாதிரி ரெடி பண்ணி தருவீங்களா?
சொல்லுங்க ஜி. ஆ கண்டிப்பாக தருவேன் ஜி.
அப்படியா?
ஆமாம் ஜி, நம்மள்ட்ட வந்து நிறைய ஃப்ளேவர் இருக்குது ஜி.
அது எப்படி ரெடி பண்றாங்க, என்ன அது? ம்
உங்களுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ளூடி சேனல், ப்ளூடி சேனல், ப்ளூடி சேனல் பர்ஃப்யூம் ஓடுது.
ப்ளூரி சேனலா? எனக்கு யூடியூப் சேனல் தான் தெரியும், எனக்கு ப்ளூரி சேனலா இருக்கு.
இது ப்ளூடி சேனல் பர்ஃப்யூம் ஓடுது.
ஓஃபிமா
நல்லா ரப் பண்ணிட்டு பாரு,
ரப்புனா என்ன பண்ணணும், கேட்கணுமா?
நல்லா ரப் பண்ணிட்டு பாரு கை வச்சு. ஆ அதுவே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கடையிலேயே அதிகமாக சேல் ஆகிற ஐட்டம் வந்து இந்த ஐட்டம் சிஆர் செவன். இது சிஆர் செவன் ரொனால்டோ ஓடுது.
சிஆர்
இது இது ரொனால்டோ ஓடுது.
சிஆர் செவன்.
இது நல்லா இருக்கும். இது நம்ம கடையில அதிகமாக சேல் ஆகிற ஐட்டம் இது.
அதாவது நம்ம போடக்கூடிய அந்த ஸ்மெல் வந்து இப்போ நானும் உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு அத்தை ஸ்மெல் ஒன்று இருந்துச்சு. அந்த ஸ்மெல் எது?
அது நம்ம அந்த வெளியே தொளிச்சு விடுவோம் அந்த ஐட்டம் இது.
ஆ
இது வந்து எப்படின்னா நம்ம ரீஃபில் பென் இருக்குல்ல, ரீஃபில் பென் எழுதுனதுக்கப்புறம் ஒரு ஸ்மெல் வரும்ல, அந்த ஸ்மெல் இது.
ஆ ஆ ஆ அந்த ஸ்மெல்லு. சரி, இதெல்லாம் இருக்கு. இப்போ நான் ஒரு ஃப்ளேவர் சொன்னா அதே மாதிரி ரெடி பண்ணி தருவீங்க அப்படிதானே?
ஆ கண்டிப்பாக ரெடி பண்ணி தருவோம். ஆமாம், அதே ஃப்ளேவரில் நம்ம அந்த வச்சிருக்கோம்ல, அதே ஃப்ளேவரில் நம்ம வந்து பர்ஃப்யூம் டைப் ரெடி பண்ணி தருவோம்.
அந்த மாதிரி ஆமா
இப்போ அந்த ஸ்மெல் பிடிக்குதுன்னா நம்ம அத்தரும் தருவோம், அதே ஃப்ளேவரில் நம்ம ஸ்ப்ரே டைப்பும் ரெடி பண்ணி தருவோம். இங்கே வச்சே ரெடி பண்ணி தருவோம்.
ரெடி பண்ணி தருவீங்க. சரி, இப்போ ஒவ்வொரு ஃப்ளேவர் காட்டுறீங்க, ரீஃபில் ஃப்ளேவர், அப்புறம் ஃப்ரூட்ஸு என்ன இருக்கோ அதை மாதிரி கொடுப்பீங்க அப்படிதானே?
ம் கண்டிப்பாக
எனக்கு வந்து இந்த மழை பெய்யறதுக்கு முன்னாடி இந்த மண் வாசனை வரும் தெரியுமா, அந்த ஸ்மெல் வச்சிருக்கீங்களா?
அது இருக்குது. இதா இருக்குல்ல, இதெல்லாம் இது மண்ணோட ஸ்மெல்லு தான். இது நீங்கள் போட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு ரெண்டு நாளைக்கு லாஸ்டிங் இருக்கும். நல்லா தேய்ச்சிருப்பார். இது குறைஞ்சது ஒரு ரெண்டு நாளைக்கு லாஸ்டிங் இருக்கும். இது லாஸ்டிங் கேரண்டி இது.
அப்படியா?
ஆமாம், ஸ்மெல்லு சேஞ்ச் ஆகும்.
அப்போ டைம் எடுக்க எடுக்க அந்த ஸ்மெல்லு.
உங்களுக்கு குறைஞ்சது ஒரு டூ டேஸ் லாஸ்டிங் இருக்கும்.
இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் எதுக்கு தெரியுமா? நம்ம துணியை துவைக்காம அப்படியே போட்டாலும் பரவாயில்ல, கரண்ட் இல்லை அப்படின்னாலும் துணி துவைக்க மாட்டோம் சம்டைம்ஸ். அப்படியே நீங்கள் போட்டு இதை போட்டால் போதும், ரெண்டு நாள் மூணு நாள் துணி துவைக்கவே தேவையில்ல, குளிக்கவும் தேவையில்லை, நல்ல வணக்கம்.
ஜம்முன்னு இருக்கு ஜி. சரி, இப்போ நம்ம வியூவர்ஸ் நிறைய பேர் பார்ப்பாங்க உங்களுடைய அத்தரை பத்தி.
Okay okay G, okay G, okay okay.
நிறைய பேர் என்கிட்ட சொல்லவும் செஞ்சாங்க. இன்ஸ்டாகிராம் message வந்துச்சு, ஏதோ அத்தர் வந்து ஃப்ளேவர் கொடுத்தா இதே மாதிரி ரெடி பண்ணி தர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு prepare பண்ணி கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்களே.
Ah okay G, okay okay
இப்போ வரக்கூடிய கஸ்டமருக்கு இப்போ நம்ம இங்க தானே வச்சிருக்கோம் பொருட்காட்சியில, அவங்களுக்கு ஏதாவது ஆஃபர் கொடுக்குற மாதிரி ஏதாவது ஆப்ஷன் இருக்கா?
okay okay. ஆமாம், கண்டிப்பாக இருக்குது ஜி. இப்போ நீங்கள் ஆ கண்டிப்பாக சொல்கிறேன்.
ஆஃபரை பத்தி கொஞ்சம் தெளிவா எனக்கு சொல்றீங்களா?
நீங்கள் இப்போ உங்கள் வியூவர்ஸ்க்காண்டி நம்ம கண்டிப்பாக ஒரு ஆஃபர் ஒதுக்கியிருக்கோம். அந்த ஆஃபர் சொல்கிறேன். நம்ம இப்போ வந்து காம்போ பேக் போட்டிருக்கிறோம்.
நீங்க சொல்லுங்க.
காம்போ ஆஃபர் தான் உங்களுக்கு வந்து அஞ்சு ஐட்டம் போட்டிருக்கிறோம். அதாவது லவ்லி ஸ்டாண்டர்டில் வந்து ஒரு மூணு ஐட்டமு, லவ்லி, இது லவ்லி, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சபாயா, அப்புறம் வந்து பிளாக் ஓபியம். இது ஃபுல்லாக கா இது ஸ்டாண்டர்ட் ஐட்டம். ஸ்டாண்டர்ட் ஐட்டம் மூணு ஐட்டமும், நம்ம வந்து ப்ரீமியமில் ரெண்டு ஐட்டம், மஸ்கிரி ஜாலி அந்த மண் ஸ்மெல் சொன்னாங்கல்ல அந்த ஐட்டமும், அப்புறம் வந்து மிடில் ஈஸ்டில் ரொம்பவுமே ஃபேமஸாக இருக்குது இந்த ஐட்டம் வந்து அஹ்மத் அல் மஹரிபியோட மர்ஜ், இது த்ரீ எம்எலும். அப்போ ஸ்டாண்டர்டில் அஹ்மத் அல் மஹரிபியோட மர்ஜ் இது.
என்னது? அஹமது அஹமது அல் மக்ரிப் மக்ரிபி.
இது வந்து இது நல்லா இருக்கும் இந்த ஐட்டம். நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா இது நல்லா இருக்கும். இது வேணால் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இதுவும் உங்களுக்கு வந்து டூ டேஸ் லாஸ்டிங் இருக்கும். அதாவது அஹ் அஹ்மத் அல் மஹரிபியும் மஸ்க் ரிஜாலியும் இந்த ரெண்டுமே ப்ரீமியமான ஐட்டம் இது.
நல்லா இருக்கு ஜி.
இந்த காம்போவில் வந்து இந்த ரெண்டு கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு எம்எல், இந்த ரெண்டு வந்து த்ரீ எம்எல்லும், இந்த மூணு ஐட்டம் வந்து நம்ம சிக்ஸ் எம்எல் கொடுக்குறோம். இதோட காசு நீங்கள் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வருது. நம்ம வந்து Namma Thaan Boss வியூவர்ஸ்க்காண்டி நம்ம வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் உள்ள ஐட்டம் வந்து செவன் டபுள் நைன் கொடுக்குறோம். அதுவும் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணக்கூடிய இருபது பேர்த்துக்கு நம்ம செவன் ஃபிஃப்டி கொடுக்குறோம். ஃப்ரீ டெலிவரி தான். ஆல் ஓவர் இந்தியா நம்ம ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோம்.
விளக்கேத்தலாமா? அப்போ விளக்கேத்துவோமா? மத்தாப்பு மாதிரி வருது. ஒரு மத்தாப்பா இருக்குமோ?
ஓகே ஜி, ஓகே ஜி, புரிஞ்சுது.
பிடிச்சிருச்சா? இது வந்துட்டு இந்த சாம்பிராணிக்கு எதுவும் நேம் உண்டா?
இது வந்து செரி பிளாசம் சொல்லி ஒரு ஃப்ளேவர் இது. இதுவும் நம்ம கடையில் அவைலபிளாக இருக்கு.
சரி சரி. இப்போ நான் வந்துட்டு ஃபயர் வச்சு விட்டேன்ல, கங்கு வச்சேன்ல, இது வந்து நான் ஆக்சுவலா நான் பேசிக்கா நாங்கள் வீட்டில் யூஸ் பண்றோம். நீங்க வந்து அடுப்பு கறின்னு சொல்லிட்டு மரக்கறி எல்லாம் போட்டு வீட்டுல வந்து நம்ம கங்கு உண்டாக்கணும் அப்படின்னா அதிக லெவலில் புகை வந்து இருமல் வந்து கண்ணு எரியும். ஆனா இந்த ரோல் இருக்கு தெரியுமா, அந்த இதை எடுங்க, இந்த இருக்குல்ல, இந்த பாக்கெட்ல வரும். இதை நான் யூஸ் பண்றேன், செம்மையா இருக்கும். லைட்டா நீங்க வந்து சிகரெட் லைட்டர் மாதிரி வச்சு இதை பத்த வச்சீங்கன்னா கங்கு வந்துடும். இதுக்கப்புறம் நீங்க இதுல வந்து சாம்பிராணி போட்டு நீங்க சாம்பிராணி போக போட்டுக்கலாம். வீட்டுக்குள்ள என்ன செய்யாது, பூச்சோட்டை எல்லாம் வராது, நல்லா இருக்கும். ஈஸியா வந்து இதுல நீங்க வந்து கங்கு கங்கு உண்டாக்கலாம். இது இந்த ஷாப்புக்கு இன்னைக்கு நம்ம வர காரணம் என்ன, நிறைய பேர் சொன்னாங்க நீங்க என்ன ஃபிளேவர் கொடுக்குறீங்களா, உங்களுக்கு எந்த மாதிரி ஸ்மெல் வேணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த ஃபிளேவர் ஸ்மெல்ல வந்து இங்க கொடுப்பாங்களா. அப்படி
இது வந்து ரொம்ப ஃபேமஸான பிராண்ட் இது, கிரீட் அவென்டஸ்.
நான் கை வச்சதுனாலயா இல்ல
இல்ல இல்ல இது கிரீட் அவென்டஸ். இதை வந்து நெட்ல சர்ச் பண்ணி பார்க்க சொல்லுங்க. இது வந்து ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் வரும். இது சேம் அதே ஸ்மெல்.
கிட்டவங்க இது வந்து இது கிரீட் அவென்டர்ஸா?
கிரீட் அவென்டஸ், கிரீட் அவென்டஸ் இது
இது வந்துட்டு இது வந்து ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் வருமா? எவ்வளவு?
நம்ம கடையில இது வந்து உங்களுக்கு வந்து த்ரீ டபுள் நைன் கொடுக்குறோம்.
த்ரீ டபுள் நைன் கொடுக்க. எத்தனை எம்எல் கொடுக்குறீங்க?
அதாவது இது அத்தரை எடுக்கும்போது உங்களுக்கு வந்து seven M L three double nine வரும். அதுவே நீங்க பர்ஃபியூமா ரெடி பண்ணீங்கன்னா உங்களுக்கு hundred M L thousand five hundred அந்த ரேஞ்ச் தான் வரும்.
சரி, ஓகே. இது நம்ம இன்னைக்கு வந்து பொருட்காட்சிக்கு இந்த அத்தர் வாங்குறதுக்காகவும் பாக்குறதுக்காகவும் தான் வந்திருக்கோம். இன்னைக்கு போட்ட அத்தரை கமகமன்னு மனம் வருது. எனக்கு இது ஒரு பாக்கெட் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா?
கண்டிப்பா வரும்.
அது போக உங்களுக்கு மோர் டீடைல்ஸ்க்கு உங்களுக்கு எந்த மாதிரி ஃபிளேவர் நீங்க வந்து இந்த ஃபிளேவர் இங்க போனா கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா மோர் டீடைல்ஸ்க்கு கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அத்தர் ஃபிளேவர் ரொம்ப அதிகமா யூஸ் பண்ணக்கூடியவங்க, ஸ்மெல் அதாவது ஸ்ப்ரே பண்றவங்களுக்குலாம் வந்துட்டு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அந்த மக்களுக்கு இந்த வீடியோ அப்படி ஷேர் பண்ணி விட்டுட்டு நமக்கு வந்து நம்ம கேட்கக்கூடிய ஃப்ளேவரை வந்து இப்போ ரெடி பண்ணி தர போறாங்க. அதே ஸ்மெல்ல உள்ள பர்ஃப்யூங்க. மறிக்கொழுந்து இருக்கா தலைவரா?
இருக்குது ஜி, மறி குழந்தை இருக்குது.
மறிக்கொ நிஜமாவே மறிக்கொழுந்தா?
இந்தா இருக்குல்ல ஜி மறி குழந்தை உங்களுக்கு.
மறிக்கொழுந்துனாக்கா அடையாளம் தெரிஞ்சிரும்லண்ணா? வேண்டாம், அடையாளம் மட்டும் தெரியக்கூடாது. சரியா? சரி, இப்போ நமக்கு வந்து வந்து ரொம்ப டாப் பிராண்ட்ல என்ன இருக்கு?
நம்மள்ட்ட வந்து க்ரீட் அவென்டஸ் அது நல்ல பிராண்டு. அப்புறம் ப்ளூ டி சேனல் இருக்குது, சேனல் நம்பர் ஃபைவ் இருக்குது.
சரி, இப்போ நமக்கு வந்து ப்ளூ டி சேனல் அப்படிங்கக்கூடிய இந்த பர்ஃப்யூம் நமக்கு ரெடி பண்ணி தர போறாங்க. தாங்க தலைவர், எப்படி ரெடி பண்ணுங்க பார்ப்போம். இன்னைக்கு ஃபுல்லாக கம கம தான். ஒரு மட்டும் நம்ம கேட்ட அந்த ப்ளூ டி சேனல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது எத்தனை எம்எல் bro?
இது Fifty M L G.
Fifty M L, twenty M L.
நம்மள்ட்ட டுவெண்ட்டி எம்எல்லேருந்து இருக்குது, twenty fifty Hundred.
இது இப்போ நான் வாங்கியிருக்கக்கூடிய இந்த இது என்ன ப்ரைஸ் வரும்?
இது வந்து செவன் டபுள் நைன் வருது ஜி.
சரி, நமக்கு என்ன ரேட்டு?
உங்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் பண்ணி தரலாம் ஜி.
நம்ம சேனலை பார்த்துட்டு வரவங்களுக்கு என்ன ரேட்டு?
ஒரு சிக்ஸ் செவன்ட்டி அந்த ரேஞ்ச் பண்ணி தரலாம்.
இல்லை, டைம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. ஸோ மறக்காம நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அத்தர் யூஸ் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். இது வந்து எனக்கு ஸ்ப்ரே டைப்ல தந்திருக்காரு. எப்படி இருக்கு பாருங்க. சரிங்க, இது நம்மளுடைய ஷாப்புக்கு வந்து இங்க இருக்கும், கான்டாக்ட் பண்ணுவாங்க. சரி, இது நம்ம திருநெல்வேலி சுத்தி இருக்கக்கூடிய மற்ற மக்கள் உங்களை கான்டாக்ட் பண்றதா ஷாப் எதுவும் வச்சிருக்கீங்களா எப்படி?
ஓகே ஓகே ஓகே. ஷாப் நம்ம இப்போதைக்கு பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம ஆன்லைன்ல குடோன் மாதிரி வச்சு பண்ணிட்டு இருக்கிறோம் மேலப்பாளையத்தில்.
சரி,
ஷாப் இன்னும் ஒன் அண்ட் ஹாஃப் மந்த் நம்ம ஓப்பன் பண்ணிடுவோம். அதுவும் மேலப்பாளைய லொகேஷன்ல தான். நம்ம கான்டாக்ட் எல்லாத்துமே இந்த இருக்குல்ல, கார்டு கொடுத்துட்டு இருக்கிறோம். இதில் நீங்க கான்டாக்ட் பண்ணாலே போதும். உங்களுக்கு all over India free delivery தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. இருக்கும், கான்டாக்ட் பண்ணுவாங்க. சரி, இது நம்ம திருநெல்வேலி சுத்தி இருக்கக்கூடிய மற்ற மக்கள் உங்களை கான்டாக்ட் பண்றதா ஷாப் எதுவும் வச்சிருக்கீங்களா எப்படி?
ஓகே ஓகே ஓகே. ஷாப் நம்ம இப்போதைக்கு பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம ஆன்லைன்ல குடோன் மாதிரி வச்சு பண்ணிட்டு இருக்கிறோம் மேலப்பாளையத்தில்.
சரி,
ஷாப் இன்னும் ஒன் அண்ட் ஹாஃப் மந்த் நம்ம ஓப்பன் பண்ணிடுவோம். அதுவும் மேலப்பாளைய லொகேஷன்ல தான். நம்ம கான்டாக்ட் எல்லாத்துமே இந்த இருக்குல்ல, கார்டு கொடுத்துட்டு இருக்கிறோம். இதில் நீங்க கான்டாக்ட் பண்ணாலே போதும். உங்களுக்கு all over India free delivery தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது நான் சொன்னா மெயினாக அது டைம் எக்ஸ்பெண்ட் ஆகும். அத்தர் ஃப்ளேவர் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணக்கூடியவங்க, ஸ்மெல் அதாவது ஸ்ப்ரே பண்ணுறவங்களுக்குலாம் வந்துட்டு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அந்த மக்களுக்கு இந்த வீடியோவை அப்படி ஷேர் பண்ணி விட்டுட்டு உங்களுடைய ஃபாலோவை நம்ம சேனலுக்கு கொடுங்க.